ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கிட்டேயும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து உங்களோட ஆதரவு சப்போர்ட் கொடுங்க, எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து என் பையனோட birthday celebration vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி தக்காளி சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். என் பையனுக்கும் என் பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே எப்போ பர்த்டேனாலும் நாங்கள் கோயிலுக்கு போக முடிஞ்சிற டைம்ல எல்லாமே சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு போயிடுவோம். நம்மளால் முடிஞ்சதை அந்த வருஷத்தில் 2 நாள் தான் கொடுக்குறோம். சரி, போகிற டைம்லேயே சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிடலாம். ஏன்னா நிறைய பேர் வெளியில் கோயிலுக்கு வெளியில் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் நாங்கள் எப்போவுமே செஞ்சு கொண்டு போயிடுவோம். அதில் வச்சுட்டோம். இப்போ நம்ம வடை ரெடி பண்ண போகிறோம். வடைக்குமே பஜ்ஜி மாவு, கடல மாவு, அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே சேர்த்து வச்சாச்சு. எல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வடையும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்சல் பண்ணிடலாம். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான் நம்ம இது வந்து செய்கிறது. நமக்கும் மனசுக்கு நிறைவாக இருக்கும். பசங்க கையால் கொடுக்குறது அவங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணுன்ற ஒரு எண்ணங்களும் அவங்களுக்குள்ளே வரும். நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம செய்யணும் அப்படின்றது இப்போத்துலேருந்தே அந்த பசங்களுக்கு அந்த மனசு அந்த எண்ணம் வரணும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்சல் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். 15 பார்சல் கிட்ட ரெடி ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கும் கிளம்பி வந்துட்டோம். கோவிலுக்கு வந்தவுடனே சாப்பாடும் கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே நிறைய பேர் இருந்தாங்க. கொண்டு வந்த சாப்பாடு அங்கேயே கொடுத்து முடிச்சிட்டோம். கொடுத்து முடிச்சுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். தரிசனம் நல்லா இருந்தது. அன்றைக்கி முகூர்த்த நாள்ன்றதுனால நல்லா கோயிலையும் கூட்டம், சரியான கூட்டம். சண்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் பையனோட பர்த்டே. நம்ம ஏற்கனவே ஷார்ட் வீடியோ அன்றைக்கி அப்லோட் பண்ணியிருந்தேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எவ்வளோ சாப்பாடு கொண்டு போனாலுமே அங்கே காலியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்போவுமே ரெடி பண்ணி கொண்டு போயிடுவோம். கோயிலில் ஏதோ வேலை நடக்குது போல். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து கோவில்பட்டியில் இருக்கிற செண்பகவல்லி அம்மன் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். செண்பகவல்லி அம்மன், புவனாத சுவாமி. கோவிலில் உள்ள வந்து அம்மன் வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க. புவனாத சுவாமின்றது நம்மளோட சிவபெருமான் தான் இருக்கிறாங்க. உள்ளேயுமே நிறைய சாமிகள் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவில்பட்டி வந்தால் மறக்காமல் சாமியை தரிசனம் பண்ணுங்கள். நம்ம கோயில் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். வந்து கரெக்டாக லஞ்சு செய்கிறதுக்கும் டைம் கரெக்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மதியானம் லஞ்சுக்கு வந்து பிரியாணி தான் ரெடி பண்ணிட்டோம். பிரியாணியும் தயிர் வெங்காயம் முட்டை மட்டும் ரெடி பண்ணியாச்சு. லட்டு வந்து காலையிலே அம்மா வாங்கிட்டு வந்து ஸ்வீட் கொடுக்கணும்னு சொல்லி காலையிலே அம்மா வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறமா ஈவினிங் வந்து கேக் கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு கேக் கட் பண்ணால் தான் அந்த பர்த்டே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகுது. பாப்பா தான் ரொம்ப ஹாப்பி. அண்ணனுக்கு எப்போ பர்த்டே வரும் கேக் கட் பண்ணுன்ட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் பாப்பாவுக்காகவே கேக் வாங்கி கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கேக் வாங்கியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்தா கட் பண்ணாங்க. வீட்டில் பக்கத்தில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு கேக் கட் பண்ணியாச்சு. இவங்கெல்லாம் சாயந்தரம் வந்து பசங்களோட விளையாடுறவங்க, வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. பசங்களுக்கும் கேக்கு கொடுத்துட்டோம். கேக்கு, சாக்லேட்டு, அப்புறமா கேசரி ரெடி பண்ணோம். எல்லாருக்கும் கொடுத்தோம், சாப்பிட்டாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்மளோட சேனல்லையுமே நிறைய கிச்சன் டிப்ஸ் இருக்குது, ஷார்ட் வீடியோஸில் இருக்குது, மெயின் வீடியோஸில் இருக்குது. அதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். காமெடி ஷார்ட் வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் எல்லா விதமான ரெசிபிஸுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக நான்வெஜ் இருக்குது, வெஜ் ரெசிபிஸ் இருக்குது, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன விதமான வீடியோஸ் வேணுன்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.